என்னன்னா பார்த்தீங்கன்னா, நீங்கள் அண்ணனோட காணொலியை பார்த்துருப்பீங்க. அண்ணன் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு மீசக்காரன் வருவான்னு சொல்லிட்டு அண்ணனை பார்த்து சொல்லியிருப்பாரு. அண்ணே, நீங்கள் சொன்ன மாதிரியே வந்துட்டு இப்போ கோயில் ரெடி ஆகிட்டு இருக்கு. எப்படி இருக்கு உங்களுக்கு இப்போ?
ரொம்ப மனசு திருப்தியாக இருக்குது.
ஆ.
நான் வந்து கண்டிப்பாக அதுக்காக தான் நாங்கள் வேண்டிக்கிட்டு இருந்தோம்.
சரிங்களா? ம். ஓகேண்ணே. இப்போ
அதுக்கப்புறம் ஐலா ஐயனார் கோயில் கட்டுறதுக்காக இருந்தோம்.
ம்.
அந்த சமயத்தில் திடீர்னு ஒரு கனவுல வந்தது மாதிரி அண்ணன் மீசக்காரண்ணன் வந்தார்கள். கனவுல மட்டும் இல்லை, நிஜமுக்கும் வந்தார்கள்.
ஆ. ஆ.
கட்டி தருவோன்னு சொன்னார். ஆனால் எனக்கு உண்மையிலே நம்பிக்கை இருந்தது, கட்டி தருவார் அப்படின்னு. நான் தான் சொன்னேன், யதார்த்தமாக சொன்ன ஒரு மீசக்காரர் வருவார், அவரோட ஒரு முஸ்லீம் துணையாக வருவார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுபோல் இந்த ஒரு மாதம்தான் ஆகுது பக்காவாக ஆகலை பார்த்தேன்.
ஒரு மாதம் கூட இல்லை, ஒரு பத்து நாள் தான் இருக்கு.
அந்த உண்மையிலே இப்போ வந்து தெய்வம் இருக்குங்கிறத நான் அந்த ஒரு மாதத்தை உண்மையாக அந்த எப்பொழுதும் எனக்கு தெய்வ பக்தி அதிகம்தான் இருந்தாலும் இப்போ வந்து உறுதியாயிடுச்சு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம்.
நீங்கள்லாம் இந்த இடத்துக்கு வருவீங்கன்னு எவ்வளோ தூரத்துலேருந்து தலைமுறையாக இங்கே வாழ்ந்துருக்காங்க, பக்கத்தில் வீட்டில் வாழ்ந்துருக்காங்க.
இல்லைண்ணே, அவரு
இதேமாரி ரேடியோ சவுண்டு அந்த இடத்துல கேட்டதில்லை. இப்போ நான் இதுதான் இதுதான் இந்த ஆண்டு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் தாத்தா கேட்டாலும் அங்கே ஒரு ரேடியோ ரேடியோ சவுண்டு கேட்டதில்லை.
இப்போதான் ஃபஸ்ட் டைம் அங்கே ரேடியோ சவுண்ட் வருது.
ஐநூறு கோயிலில் பாடும், மாதத்துக்கு மாதம் மார்கழி மாதத்தில் பாடும். ஆனால் எனக்கு ஒரு மன வருஷம் இருந்தது, இந்த கோயிலில் மட்டும் பாடுது, அந்த கோயிலில் பாடலன்னு ஒரு வருத்தம் இருந்தது எனக்கு. ஆனால் நிறைவேறிட்டு நூற்றுக்கு நூறு சந்தோஷம்.
இந்த வார்த்தை இப்போ நிறைவேறிடுச்சு. ஓகேண்ணே, இதே மாதிரி சந்தோஷத்தோட கடவுளை போய் வேண்டிக்கோங்கண்ணே, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு.
சந்தோஷத்தோட கடவுள் ரொம்ப நல்லது, எல்லோரும் நல்லா இருக்கணும்.